தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, பனையூரில் ஒப்பாரி, கோபாலபுரத்தில் கொண்டாட்டம். என்ன சண்முகம் இப்படி சொல்றீங்களேன்னு கேட்குறீங்களாங்க? பனையூரில் ஒப்பாரி நடந்து கொண்டிருப்பதாக கோபாலபுரத்தில் உள்ளவர்கள் எல்லாம் அப்படியே குதூகலிக்கிறாங்கய்யா. தமிழ்நாட்டில் கோபாலபுரத்து கொத்தடிமைகள் எல்லாம் பனையூருக்கு சம்மன் வந்துடுச்சு, பனையூருக்கு சம்மன் வந்துடுச்சு, பனையூருக்கு சம்மன் வந்துடுச்சு. வரும், பனையூருக்கு சம்மன் வரும். பனையூர் சம்பந்தப்பட்ட கட்சியின் தலைவர் தான் இந்த சம்பவம் நடந்த அந்த பொதுக்கூட்டத்தில் பிரச்சாரம் பண்ணார். அவர் தான் வந்துட்டு மேடையில் ஏறி பேசினவர். உங்களுக்கு இடையூறு செய்தது யார் யார், அவர்களை எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்பதற்காக தான் இப்ப விஜய் அழைச்சிருக்காங்க. ஐயா கோபாலபுரத்து கொத்தடிமைகளே, இன்னைக்கு நீங்க எப்படி கொண்டாட்டத்தில் இருக்கிறீங்களோ, எப்படி நீங்க குதூகலத்தில் இருக்கிறீங்களோ, இது நீண்ட நாளைய கொண்டாட்டம் இல்லை, இது நீண்ட நாளைய குதூகலிப்பு இல்லை. ஒரு நாள் இருக்கலாம், ரெண்டு நாள் இருக்கலாம். அடுத்த சம்மன் யாருக்குன்னு தெரியுமில்ல? உங்க வீட்டு மாப்பிள்ளைக்கு தான், உங்க வீட்டு மாப்பிள்ளைக்கு தான். ஏற்கனவே ஒன்றரை வருஷம் புழல்ல கள்ளி சாப்பிட்டாரு இல்லை நம்ம பத்து ரூபா. அடுத்த சம்மன் அவருக்கு தான் மாப்பிள்ளைங்களா? பொறுத்திருந்து பாருங்க. விஜய்க்கு சம்மன் வந்தது என்னவோ உலகமாக குற்றவாளி விஜய் அவருக்கு சம்மன் கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி பேசுறீங்க. விஜய் வந்துட்டு அந்த வண்டி மேலே ஏறி நின்றுக்கிட்டு மக்கள்கிட்ட பேசுறதுக்காக போனவர், அவ்வளவுதான். கீழே நடந்த பிரச்சனை அத்தனைக்கும் காரணம் தமிழ்நாட்டினுடைய அரசு என்பதை யாரும் மறந்துடாதீங்க. விஜய் மட்டும் இல்ல, ஒரு பக்கம் எடப்பாடி பிரச்சாரம் பண்ணுவாரு, ஒரு பக்கம் அன்புமணி பிரச்சாரம் பண்ணுவாரு, இன்னொரு பக்கம் சீமான் பிரச்சாரம் பண்ணுவாரு. தமிழ்நாட்டில் யாரு பிரச்சாரம் பண்ணானோ அவர்களுக்கு அனுமதி கொடுக்கின்ற இடத்தில் இருப்பது அரசு, அரசு நிர்வாகம், காவல்துறை, மாவட்ட ஆட்சியினுடைய நிர்வாகம் எல்லாமே இதற்கு பொறுப்பேற்க வேண்டியவர்கள். விஜய் வந்துட்டு பரப்புரை செய்ய வந்தவர். அவர் வந்துட்டு உங்ககிட்ட அனுமதி கேட்டாரு, அனுமதி கொடுத்தீங்க. தமிழக அரசினுடைய வேலை அனுமதி கொடுத்துட்டு அதோட முடிஞ்சு போனதா? மேற்கண்ட நடவடிக்கைகள்லாம் யார் மேற்கொள்ளுவாங்க? மக்களை பாதுகாக்கின்ற மிக முக்கியமான கடமை யாருடையது? பிரச்சாரம் செய்வதற்கு ஒரு கட்சியினுடைய தலைமை நிர்வாக குழு வந்துட்டு உங்ககிட்ட அனுமதி கேட்குது, அவங்க பிரச்சாரம் பண்றதுக்கு வருவாங்க. அவர்கள் என்னவெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் நீங்க அவங்களுக்கு ஷெட்யூல்ல கொடுத்துருப்பீங்க, அதன் பிரகாரம் அவங்க செய்யணும். அதை கண்காணிக்கின்ற வேலை மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தினுடையது. அது மட்டும் இல்ல, அவர்கள் சிறு சிறு தவறு செய்தாலும் அதை அந்த களத்தில் இருந்து கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறையினுடையது. இதையெல்லாம் நீங்க செஞ்சீங்களா? இதையெல்லாம் நீங்க உண்மையிலேயே அந்த களத்தில் இருந்து கண்காணிச்சிருந்தா இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்குமா? இதையெல்லாம் சிபிஐ உங்களை கேட்கவே கேட்காதா? டிஎஸ்பியை எதுக்கு டெல்லிக்கு கூப்பிட்டு விசாரணை பண்ணாங்க? எஸ்பி எதற்கு டெல்லிக்கு கூப்பிட்டு விசாரணை பண்ணாங்க? அன்னைக்கெல்லாம் திமுக காரன் எவனுமே கொண்டாடல.
ஆஹா, எஸ்பியை கூப்பிட்டுட்டாங்க டெல்லிக்கு, எஸ்பியை கூப்பிட்டுட்டாங்க டெல்லிக்கு அப்படின்னு எவனும் கொண்டாடல. மாவட்ட ஆட்சித்தலைவரை போய் மூணு நாள் உட்கார வச்சு நொங்கு எடுத்தாங்களே டெல்லியில, அன்னைக்கு ஏன் எவனும் கொண்டாடல? உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி, அதானே உண்மை. இன்னைக்கு விஜய்க்கு சம்மன் இன்னைக்கு விஜய்க்கு சம்மன் கொடுத்திருப்பது விஜயை கொண்டு போய் அங்க உள்ள உட்கார வச்சு லாக் பண்றதுக்கு இல்ல. உங்களுக்கு இடையூறு செய்தவர்கள் யார் யார்? நீங்க பிரச்சாரம் பண்றதுக்கு வந்தீங்க, பிரச்சாரத்துக்கு நீங்க அனுமதி கேட்டீங்க, அனுமதி அவங்க கொடுத்திருக்காங்க. அனுமதி கொடுத்த பிறகு அதற்கான அத்தனை பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் காவல்துறை நிர்வாகமும் செய்யணும், மாவட்ட நிர்வாகம், காவல்துறை, உங்களினுடைய செயல்பாடுகள் எல்லாமே சேர்ந்து தான் மக்களை பாதுகாக்கணும். அதுதான் வந்துட்டு எல்லாருடைய கடமை. நான் பிரச்சாரம் செய்கிறது மட்டும்தான் என்னுடைய கடமை அப்படின்னு விஜய் சொல்லி தப்பிக்க முடியாது. விஜய் பக்கம் குற்றம் இருந்தா அதற்கான தண்டனையை விஜய் அனுபவிச்சு தான் தீரணும். அது தப்புன்னா நம்ம யாரும் சொல்ல முடியாது. நாற்பத்தி ஒரு உயிர் போறதுக்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ அத்தனை பேரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படணும், நீதியின் முன் நிறுத்தப்படணும். அவர்கள் அத்தனை பேரும் குற்றவாளிகள்னா குற்றவாளிகளுக்கான தண்டனை கண்டிப்பா கிடைக்கணும். அது விஜயனா இருக்கட்டும், புஷியானா இருக்கட்டும், மதியானா இருக்கட்டும், நிர்மலனா இருக்கட்டும், ஆதவனா இருக்கட்டும், நமக்கு அதை பத்தி அவசியம் இல்லை. அது எஸ்பியா இருக்கட்டும், டிஎஸ்பியா இருக்கட்டும், மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கட்டும், செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், தமிழக முதலமைச்சராக இருக்கட்டும், யாரும் யோக்கியம் கிடையாது. அத்தனை பேரும் இந்த நாற்பத்தி ஒரு உயிர்கள் போனதற்கு இவர்கள் எல்லாம் காரணம்னா அத்தனை பேரும் குற்றவாளி கூண்டில் ஏற்றி நிற்க வைத்து அத்தனை பேரையும் தண்டிக்கணும். இதுதான் வந்துட்டு ஒரு உண்மையான நீதியாக இருக்கும். ஆனா மாவட்ட நிர்வாகத்தை கூப்பிட்டு விசாரணை பண்றான், எவனும் இங்க கொண்டாடல. ஆட்சி தலைவரை கூப்பிட்டு விசாரணை பண்றாங்க, யாரும் கொண்டாடல. எஸ்பி டிஎஸ்பியை கூப்பிட்டு விசாரணை பண்றாங்க, யாரும் கொண்டாடல. அப்படியே அமைதியா இருந்துட்டு திருடனுங்க, ஒன்னா நம்பர் திருடனுங்க மாதிரி இருந்துட்டு திருட்டு பதிலுங்க. விஜய்க்கு சம்மன் அனுப்பி இருக்காங்க. வருகின்ற பனிரெண்டாம் தேதி விஜய் வந்துட்டு டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகி அவர் வந்துட்டு வாக்குமூலம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு சிபிஐ. என்னவோ தமிழ்நாட்டில் பண்டிகை மாதிரி கொண்டாடுறீங்களாடா திராவிட எச்சக்கலைங்க. அடுத்த அடுத்த சம்மன் செந்தில் பாலாஜிக்கு வர எவனா பேசுவீங்களா? ஒரே ஒருத்தன் பேசுவீங்களா? நாங்கள் இங்கே தான் இருப்போம், நாங்கள் பார்க்காதெல்லாம் போயிட மாட்டோம், நாங்களும் இங்கே தான் இருப்போம். ஊடகம்னா ஒரு பத்திரிகையாளர்னா ஒரு பொதுத்தளத்தில் பயணிக்கிறவங்க அப்படின்னா, ஒரு பொதுத்தளத்தில் பயணிக்கிறவர்கள், ஒரு ஊடகத்தில் செயல்படுகிறவர்கள் கொஞ்சமாவது நடுநிலை இருக்கணும், பத்து விழுக்காடாவது நடுநிலை இருக்கணும். கரூர் வழக்கில் தமிழக அரசுக்கும் அந்த பிரச்சனைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க எல்லாரும் உட்காந்துக்கிட்டு.
தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு அந்த சம்பவம் நடந்ததுக்கு யாரு காரணம் அப்படிங்கிறத இந்த சிபிஐ விசாரணை வெளிவரும் பொழுது தமிழ்நாடு அரசுக்கு சார்புடையவர்களாக இன்று பேசிக் கொண்டிருக்கின்ற அத்தனை பேரும் ஒரு பக்கம் எடுத்துட்டு உட்காருங்கடா பார்க்கலாம். யோக்கியங்களா இருந்தா நீங்க செய்றீங்களான்னு பார்க்குறேன் நான். இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வெளியாகட்டும். யார் யாரெல்லாம் இதுல குற்றவாளி, யாரெல்லாம் இதுல முக்கியமான குற்றவாளிகள், யாருக்கெல்லாம் எவ்வளவு தண்டனைன்னு அறிவிக்கும் நீதிமன்றம். அன்னைக்கு தெரியுதுடா அவங்க அத்தனை பேர் யோக்கியமா, அத்தனை பேர் அயோக்கியத்தனமோ. ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போறான், நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போறான். இப்ப என் வீட்டில் அந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்து போனா இரவோடு இரவா மருத்துவமனை கூட்டு போய் இரவோடு இரவாவே வீட்டுக்கு கொண்டு வந்து விடியறதுக்குள்ள கொண்டு போய் யாருக்குமே தெரியாத நெருப்பச்சு கொளுத்துட்டு வந்துருவேன் நான். செய்ய முடியுமா? ஆனா நாற்பத்தி ஒரு உடலுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? இரவு ஒன்பது இரவு ஒன்பது மணிக்கு தான் இந்த சம்பவம் நடக்குது. ஏழு மணிலிருந்து எட்டு ஒன்பது மணிக்குள்ளாக குறைந்தது முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பது பேர் வந்துட்டு இறந்து விட்டதாக தகவல் வெளியாகுது. இரவு இரண்டரை மணிக்கு தான் வந்து மு க ஸ்டாலின் போயிட்டு மருத்துவமனையில் மலர் வளையம் வைக்கிறாரு. ஆனா காலையில எட்டு மணி ஒன்பது மணிக்கெல்லாம் எல்லா உடல்களும் டிஸ்போஸ் பண்ணியாச்சு, தீக்கரை ஆயிடுச்சு. எப்படி நடந்தது இது? இந்த இரவுல நாற்பது உடலை நீங்க எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க? இதையெல்லாம் வந்துட்டு சிபிஐ விசாரணையில் வெளியே வராதா? இதுக்கெல்லாம் யாரு காரணமா இருந்தாங்கன்னு சிபிஐ அதிகாரிங்க வெளியே கொண்டு வந்திருக்க மாட்டாங்களா? நான் தான் நேற்றைய காணொலியிலே தெளிவா சொல்லியிருந்தேனே, மருத்துவர்கள்லாம் கோடி கோடியா கோடி கோடியா செலவு பண்ணி மருத்துவம் படிச்சுட்டு வந்து திருட்டு திராவிட நாய்களை காப்பாற்றுவதற்காக அவங்க பொய் சொல்லிட்டு அவன் போய் குற்றவாளி கூண்டில் நின்றுட்டு அவன் குற்றவாளி ஆகி அவன் உள்ள போய் எல்லாம் கம்பி எண்ண மாட்டான் எந்த மருத்துவனும். உங்களுக்கு வந்த தகவல் என்ன? யார் கொடுத்த தகவலின் அடிப்படையில் நீங்க ஒரே நான்கு மணி நேரத்துல நேரத்துல முப்பது உடலை எப்படி நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க? அதுக்கான ரிப்போர்ட்டை கொடுங்கன்னு அஜய் ரஸ்தோகி மொத்தம் போயிட்டு மருத்துவமனையில வாங்கிட்டாரு. அந்த உண்மை ஆதாரம் எல்லாமே இப்ப அஜய் ரஸ்தோகி கிட்ட இருக்கு. இப்ப எல்லா விசாரணையும் ஒவ்வொன்றா வெளியே வந்துட்டு இருக்கு. எல்லாரையும் கூப்பிட்டு இப்ப கடைசி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கு இந்த வழக்கு. எல்லாரிடமும் விசாரணை இப்போ கடைசி கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இறுதி கட்ட விசாரணை முடிந்து இதனுடைய தீர்ப்பு வெளியாகும் பொழுது யாரெல்லாம் இதுல குற்றம் செய்திருக்கிறார்கள் என்பது தெளிவா வெளியாகும். நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க. மருத்துவமனையில ஏழு இரவு ஏழு மணிக்கு தொடங்குது, பகல் ஒன்பது மணிக்குள்ளாக குறைந்தபட்சம் ஒரு பனிரெண்டு மணி நேரம் ஆட்டம் க்ளோஸ். எல்லா உடலையும் கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ணியாச்சு. எப்படி நடக்கும் இது? இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்களா?
திராவிட மாடல் எது செஞ்சாலையும் ஆஹா ஓஹோ அப்படின்னு எல்லாரும் புகழ்ந்துக்கிட்டு உங்களை மாதிரியே உட்கார்ந்துட்டு இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? பொறுத்துருங்க. எல்லாத்துக்கும் அறுபது நாட்களுக்குள்ளாக எல்லா விவகாரமும் இறுதி கட்டத்தை எட்ட போகுது. எவன் யோக்கியம் எவன் அயோக்கிய பையன் அப்படின்னு மொத்தம் வெளியே வரப்போகுது. திராவிட திருட்டு பயலுங்க போடுற அந்த பிச்சை காசுக்கு இப்படி எச்ச வாங்கி தின்னுபிட்டு இப்படி கூவுறீங்களாடா? அவனுங்களுக்கு வக்காலத்தை வாங்கி உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை? உங்க ஜென்மத்துக்கெல்லாம் வெக்கமா இல்லடா உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட? உண்மையை பேசுங்க, நான் தவறுனே சொல்லலை. விஜயை வந்துட்டு சம்மன் அனுப்பியிருக்காங்க, அவ்வளவுதானே. இது யாருக்கு அனுப்புற சம்மனு? டிஎஸ்பிக்கு சம்மன் வந்தது, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு சம்மன் வந்தது, கரூர் எஸ்பிக்கு சம்மன் வந்தது. அன்னைக்கு ஏன் கொண்டாடலை? கரூர் எஸ்பி டிஎஸ்பி எல்லாம் நான் விஜய் வீட்டுக்காரங்களா? விஜய் வீட்டில் வேலை செய்யறவங்களா? தமிழக அரசினுடைய ஊழியர்கள் இல்லையா அவங்க? தமிழக அரசினுடைய ஊழியர்களை சிபிஐ அழைக்குதுன்னா அப்ப தமிழக அரசின் மீது குற்றமா தெரியலையா அது? இதுதான் சொல்றேன், உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவனுக்கு வந்தா தக்காளி சட்னி. உங்களுக்கு வந்தா ரத்தம், அது மற்றவனுக்கு வந்தா தக்காளி சட்னி. யோக்கியனுங்க நீங்க எல்லாம், அயோக்கிய பயலுங்க. பனிரெண்டாம் தேதி விஜய் வந்துட்டு ஆஜராவாரு. விஜய் கேட்பாங்க, நீங்க ஏழு மணி நேரம் தாமதமாக வந்ததுக்கு என்ன காரணம்? ஏழு மணி நேரம் வேண்டுமென்றே அவர் தாமதமாக வந்தாரா, அல்லது வழி நெடுகிலும் வர முடியாத அளவுக்கு மக்கள் கூட்டம் இருந்ததுனால வண்டியை கொண்டு போய் டைமுக்கு அந்த ஸ்பாட்டை போய் அவரால் நெருங்க முடியலையா? எதனால அவருக்கு அந்த ஏழு மணி நேரம் லேட் ஆச்சு? இதற்கான காரணங்களை விஜய் கொடுத்தாகணும். ஏழு மணி நேரம் அவர் தாமதமாக வந்ததுனால அந்த இடத்துல கூட்டம் கூடி நெரிச்சல் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே வேளையில இந்த நெரிச்சலுக்கு அது மட்டும்தான் காரணமா, அந்த நெரிச்சலுக்கு பின்புலத்தில் நடந்த சூழ்ச்சிகள் என்ன என்பதையும் சிபிஐ வந்துட்டு விட்டுறாது, எல்லாத்தையும் நோண்டி வெளியே கொண்டார். பொறுத்திருந்து பார்ப்போம் அன்பு உறவுகளே. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.